குழந்தை வரம் வேண்டி வந்த பக்தருக்கு முருகன் நிகழ்த்திய அதிசயம். முன் பழனியில் சாதுசாமி என்று ஒரு முருக பக்தர் இருந்தார். அவர் தினமும் மலை மேல் ஏறி முருகனை தரிசித்து கண்ணீர் விட்டு அழ்வாராம். ஏன் அழுகிறீர்கள் என கேட்டால், இனி மீண்டும் முருகனை நாளைதானே தரிசனம் செய்ய முடியும் என்பாராம். அந்த அளவிற்கு தீவிர முருக பக்தர். ஒரு நாள் பெரும் செல்வந்தர் மற்றும் பழனி கோவிலின் நிர்வாகியான முருகேசன் சாதுசாமியிடம், சாமி, என்னிடம் அளவில்லாமல் செல்வம் இருக்கிறது, ஆனால் எனக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். அதற்கு சாதுசாமி, இந்த மலையே நிரம்பி வழியும் அளவிற்கு முருகனுக்கு பால் அபிஷேகம் செய் என்றார். உடனே முருகேசனும் எந்த யோசனையுமின்றி பல ஊர்களில் இருந்து பால் வரவழைத்து பழனி மலை நிரம்பி வழியும் அளவிற்கு பாலால் அபிஷேகம் செய்தார். சில நாட்கள் கழித்து முருகேசனின் மனைவி கருவுற்றார். அதுவும் முருகனைப் போலவே இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தது. உணர்ச்சி பெருக்கில் பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேசன் சாதுசாமியிடம், சாமி, நான் ஒன்று கேட்டேன், ஆனால் முருகன் எனக்கு இரண்டாக கொடுத்து விட்டார். முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், செய்கிறேன் என்றார். அதற்கு சாதுசாமி, நீ கொடுத்தா முருகன் வாழப்போகிறான், அனைத்தும் அவனுடையது, உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவனுக்கு தங்கத்தேர் செய்து வை என்றார். முருகேசனும் தங்கத்தேர் செய்து வந்து கோவிலுக்கு காணிக்கையாக அளித்தார். அவர் அன்று காணிக்கையாக அளித்த தங்கத்தேர் இன்றும் பழனி மலையில் பவனி வருகிறது. முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகன் எப்படி அருள் செய்வார் என்பதற்கு சாட்சியே இந்த பழனி தங்கத்தேர் நிகழ்வு. இது மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக கதைகள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.